ஆதவ் அர்ஜுனா நீக்கம் அண்ணாமலைக்கான வெற்றியா? விளக்கம் அளித்த ஆதவ் அர்ஜுனா. அண்ணாமலைக்கு விளக்கம் அளிக்கவில்லைங்க. நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களை அவங்க கட்சியிலிருந்து ஒரு ஆறு மாத காலம் தற்கால இடைநீக்கத்தை செய்திருக்கின்றார். அதற்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விளக்கம் அளித்திருக்கின்றார். அந்த விளக்கத்தை எல்லாம் பார்க்கின்ற பொழுது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மீண்டும் விசிகாவில் வந்து சேருவார் என்று நம்மளால் அறுதியிட்டு சொல்ல முடியல. இரண்டாவது, ஒரு அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் ஆறு மாத காலம் சும்மா இருக்கணும் அப்படின்றதும் நான் பேசினது எந்தவித தப்பும் இல்லை அப்படின்னு இந்த ஆறு மாத காலத்தில் விசிகாவுக்கு விளக்கம் அளிக்க வேண்டுமா? அதனால தான் ஆறு மாத காலம் அவகாசம் கொடுத்து ஆதவ் அர்ஜுனா அவர்களை நீக்கியிருக்கின்றார்களாம். இந்த நீக்கம் என்னவோ எனக்கு புதிதாக இருக்கிறது. ஏற்கனவே பாஜகவில் தான் இந்த மாதிரி நேரம் கொடுத்து நீக்குவாங்க. அதே பாணியை தொல் திருமாவளவன் அவர்களும் கடைபிடித்திருக்கின்றார். ஆதவ் அர்ஜுனா அவர்களை ஒரு ஆறு மாத காலம் இடைநீக்கம் செய்திருக்கின்றார். எப்போதுமே சரி, விளக்கம் கேட்டுவிட்டு தான் கட்சி விட்டு நீக்குவாங்க. ஆனால் விசிகாவில் மட்டும் என்னமோ புதுமையாக நீக்கிவிட்டு அதற்கு பிறகு விளக்கம் கேட்பாங்களாம். நீ சொன்னது எங்களுக்கு திருப்தி இல்லையா, அதனால் கட்சி கட்டுப்பாட்டை மீறிட்ட, நீ ஒரு ஆறு மாதமோ ஒரு வருஷமோ வெளியில் இரு அப்படின்னு சொல்லிட்டு கால நிர்ணயம் எதுவும் செய்யாமல் கட்சி கட்டுப்பாட்டை இன்னார் மீறிவிட்டார், அவரை கட்சி விட்டு நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மற்ற கட்சியெல்லாம் நீக்குவாங்க. கால அவகாசம் கொடுக்க மாட்டாங்க. அதற்கு பிறகு தான் செய்த தவறுக்கு எப்பா இது தப்புன்னு நான் உணர்ந்துட்டோம்பா, இனிமே செய்ய மாட்டோம்பா அப்படின்னு மன்னிப்பு கடிதம் கொடுத்த உடனே வந்து கட்சியில் இணைத்து கொள்வார்கள். இதுதான் வாடிக்கை. ஆனால் உண்மையாக மன்னிப்பு கேட்டாங்களா, கடிதம் எழுதுனாங்களா என்று தெரியாது. கொஞ்ச நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசின சர்ச்சைக்குரிய விஷயமானது மக்கள் மத்தியில் மறந்து போய்விட்டால் மீண்டும் கட்சியில் சேர்த்துக்குவாங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம்லாம் இருக்காது, பத்து நாள் இருபது நாள்லேயே மீண்டும் மறு இணைப்பு நிகழ்ந்துவிடும். ஆனால் விசிகாவில் ஆறு மாத காலம் கட்டாயம் வெளியேறியா ஆதவ் அர்ஜுன் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க கண்டிஷன். அரசியல் களத்தில் ஒரு நாள் பேசலனா கூட மக்கள் மறந்து விடுவார்கள். ஆனால் ஆதவ் அர்ஜுன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் வியூகம் வகுத்தவர், அதிரடி அரசியலுக்கு சொந்தக்காரர். அவர் ஆறு மாத காலம் பேசாமல் விசிகாவுடைய நம்பிக்கையை மீண்டும் பெறுகின்ற அளவுக்கு வாய்மூடி சும்மா இருப்பாரா? ஆனால் மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா சரியான விளக்கத்தை அளித்திருக்கின்றார். அந்த விளக்கம் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நீக்கம் என்பது அண்ணாமலைக்கான வெற்றியா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க.
நாங்கள் தான் காரணம் என்று நினைக்கின்றோம். நாங்கள் கோயம்புத்தூர் நடத்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டோம், உங்களுடைய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி உங்க கையில் இருக்கா, துணை பொதுச் செயலாளர் கையில் இருக்கான்னு கேட்டதுக்கு அப்புறம் இரண்டு நாட்களாக ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கணும் அண்ணன் திருமாவளவன் பேசினாங்க. அடுத்த நாள் நீக்கி இருக்கின்றார். திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிப்பதற்கான சூழ்ச்சியாக இது இருக்கும் என்று நாங்கள் கேட்ட பிறகு இதை நீக்கி இருக்கிறாங்க.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து புத்தக வெளியீட்டு விழாவில் பேசின விஷயம் தொடர்பாக எனக்கு தெரிந்து ஊடகங்கள் பெருசா பேசிச்சு. திமுகவை விமர்சித்திருந்தாலும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் திமுக ஆதவ் அர்ஜுன் தொடர்பாக எந்த விதமான அதிகாரப்பூர்வமான கருத்தையும் தெரிவிக்கவில்லை. திமுகவினர் சமூக வலைத்தளத்தில் கருத்து தெரிவித்தார்கள். ஆனா திமுக சார்பிலிருந்து என்னப்பா ஆதவ் அர்ஜுன் விசிகாவில் இருக்கிற விசிகா திமுக கூட்டணியில் இருக்கிறது, நம்ம கூட்டணியை பலவீனப்படுத்தி விட்டு அதற்கு பிறகு மக்களிடம் போயிட்டு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னா எப்படி ஓட்டு போடுவாங்க, கூட்டணிக்குள்ளே குண்டு போடுறையே, இதெல்லாம் நியாயமா இருக்குமா என்று ஆதவ் அர்ஜுனா கிட்டையும் திமுக விளக்கம் கேட்கவில்லை, விசிகா கிட்டையும் விளக்கம் கேட்கவில்லை. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசின விஷயமானது விசிகாவுக்கு நெருக்கடி தருகிறது திமுக அப்படின்னு ஊடகங்கள் பேசியதை கண்டி எந்த கட்சியும் ஆதவ் அர்ஜுனா பேசுனது தப்பு, அவரை கட்சி விட்டு நீக்கணும், கட்சி நம்ம திருமாவளவன் கிட்ட இருக்கிறதா இல்லை ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருக்குதா அப்படின்னு எந்த கட்சியும் பேசல. குறிப்பா சொல்ல போனோம்னா காங்கிரஸ் பேசல, கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசல, அதிமுக பேசல, பாமக பேசல. அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் போயிருக்க வேண்டும். தொல் திருமாவளவன் அவர்கள் போயிருந்தாருன்னா இந்த மாதிரி அரசியல் நிகழ்வுகள் பேசுவது தடுக்கப்பட்டிருக்கும். ஏன்னா திருமாவளவனுக்கு எந்த விதமான நெருக்கடியும் நம்ம உருவாக்கிடக்கூடாது என்று சொல்லிவிட்டு மேடையில் பேசியிருக்க மாட்டாங்க. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் கலந்து கொண்டார், ஒரு கொள்கை சார்ந்த தலைவருடைய புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார் திருமாவளவன் அப்படின்னு ஒரு பெயராவது கிடைத்திருக்கும். ஆனா இந்த நிகழ்வெல்லாம் தடுத்திருக்க வேண்டியது திருமா அவர்கள் தான், ஆனால் தடுக்க தவறிட்டாரு அப்படின்னு சொன்னாங்களே கண்டி. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன் தலைவர் கலந்து கொள்ளாத விழாவில் போயிட்டு எதுக்காக கலந்து கொண்டார்? அது மட்டுமல்ல, கூட்டணியில் இருக்கிறோம், ஆனால் அந்த கூட்டணியை விமர்சிக்கின்றோம் என்று கூட தெரியாம மன்னராட்சி நடக்கிறது என்று எதற்காக பேசணும்? அது மட்டும் கிடையாது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று திமுக தராது என்று ஒரு விஷயம் தெரியும். தலைவர் அந்த கருத்தை பேசாத பொழுது அந்த கருத்தை வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் எதற்காக பேசணும்? சீனியர்கள் இருக்கிறாங்க, அவங்களும் பேசலை, தலைவரும் பேசலை. கட்சியினுடைய கொள்கையாகவே இருந்தாலும் இப்போதைக்கு அது தேவையில்லை, தேர்தல் நெருக்கத்தில் பார்த்துக்கலாம், இல்லை இன்னும் விசிகா பலமடைய வேண்டியதாக இருக்கிறது, எல்லா கட்டமைப்பும் உருவாக்கிவிட்டு தன்னுடைய தகுதியை வளர்த்து கொண்டு தேர்தல் முடிவுகள் எப்படி வருகிறது என்று பார்த்துவிட்டு அதற்கு பிறகு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு பேசலாம் என்று திருமாவளவன் அவர்கள் விளக்கமளித்த பிறகும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தொடர்ந்து பேசுகின்றார் என்றால், மன்னர் ஆட்சி என்று சொல்றார் என்றால், இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கட்சியை கண்ட்ரோல் பண்றாரா இல்ல நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கட்சியை கண்ட்ரோல் பண்றாரா, கட்சி யார்கிட்ட இருக்கிறது அப்படின்னு வந்து விரிவாக ஆதவ் அர்ஜுனாவுடைய செயலை கண்டித்தது மட்டும் இல்லாம கட்சி ஆதவ் அர்ஜுனா கிட்ட போயாச்சு அப்படின்னு தெளிவாக சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை மட்டும்தான். அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்களை கட்சி விட்டு நீக்கிவிட்ட பிறகு பத்திரிகையாளர்கள் என்னங்க கட்சி உங்க கண்ட்ரோல் இருக்கிறதா இல்ல ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருக்கிறதா அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாருங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அதுக்கு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் அண்ணாமலைக்கு மட்டும்தான் பதிலளித்தாரு, வேற யாருக்கும் பதிலளிக்கல. என்ன சொன்னார் தெரியுமா? பாஜக கட்சி அதானி கிட்ட இருக்கிறதா இல்ல மோடி கிட்ட இருக்கிறதா? முதல்ல இதற்கு பதில் சொல்ல சொல்லுங்க, பிறகு கட்சி ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருக்குதா இல்ல எங்கிட்ட இருக்குதா அப்படின்றத நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த அளவுக்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு நெருக்கடி கொடுத்ததும் மேடையில் கலந்துக்கிட்டு திமுகவை வறுத்தெடுத்த பிறகு கட்சி ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருக்குது என்று விமர்சனம் செய்ததும் அண்ணாமலை தான். என்னயா இது, ஆளுமையை கேள்விக்குறி ஆகிட்டானே இந்த அண்ணாமலை, நான் யாருன்னு காட்டுறேன் பார் என்று சொல்லிட்டு அண்ணாமலைக்கு எதிராக ஆதவ் அர்ஜுனாவை நீக்கி அண்ணாமலை கட்சி எங்கிட்ட தான் ஆகுது அப்படின்னு நிரூபித்திருப்பதாக எல்லாரும் பேசுறாங்க. அதனால ஆதவ் அர்ஜுனா நீக்கம் என்பது அண்ணாமலைக்கான வெற்றியா அப்படின்ற கேள்வி நமக்குள்ள எழுகிறது. ஏங்க ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக அண்ணாமலை பேசணும்? இப்போ திமுக என்பது விசிக ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பொது எதிரி தானே. திமுக வீழ்த்த வேண்டும் என்பது தானே அண்ணாமலைய குறியும், அங்க இருக்கக்கூடிய வாரிசு அரசியலை ஒழிக்க வேண்டும் என்பது தானே அண்ணாமலையுடைய எண்ணமோ. அப்படி இருக்கும்போது அதை ஆதவ் அர்ஜுனா செய்கின்ற போது எதற்காக ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக அண்ணாமலை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. லாஜிக்கான கேள்விதான். ஆனால் அண்ணாமலை என்கின்றவர் யாரு, ஆதவ் அர்ஜுனா என்கின்றவர் யாரு? அடிப்படையில் கட்சியில் படிப்படியாக வளர்ந்தவர் அண்ணாமலை என்று சொல்லலாம். அதோட கையில் பணம் இல்லாத ஒரு ஏழை வீட்டு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் அண்ணாமலை. அவர் அரசியல் களத்தில் வேகமாக வளர்ந்து வராரு, அவருடைய கருத்துக்கள் கவனிக்கப்படுகிறது. ஆனால் சமீப காலமாக விசிகாவும் ஆதவ் அர்ஜுனாவும் அதிகமாக பேசுகின்ற பொருளாக, விவாதிக்கின்ற பொருளாக தமிழகத்தில் மாறிப்போச்சு. ஸோ அரசியல் உள்நோக்கம்தான். யாரை எப்படி தட்டணுமோ அப்படி தட்டினாதான் வந்து பார்த்தீங்கன்னா நியாயமான அரசியலும் நல்ல தலைவர்களும் அடையாளப்படுவார்கள். அதனால் காசை வச்சுக்கிட்டு ஊடகத்தை விலைக்கு வாங்கி நான் பேசுறது தான் கருத்து, நான் பேசுறது தான் கொள்கை என்று அப்படியே விட்டுற முடியாது இல்லையா? அதனால் ஆதவ் அர்ஜுனாவை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும். இதை திமுக மறைமுகமாக பண்ணிச்சு, அண்ணாமலை அவர்கள் நேரடியாக பண்ணார். திமுக மறைமுகமாக பண்ணிச்சு அப்படின்னு கேட்கும்போது ஆமாம், திருமாவளவனுக்கு அழுத்தம் கொடுத்தது, அதனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களை தூக்கி போட்டார். அண்ணாமலை நேரடியாக அழுத்தம் கொடுத்தாங்க, அதனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களை தூக்கி போட்டாங்க. ஆக மொத்தத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கட்சி விட்டு விலக்கி வைத்திருப்பது அண்ணாமலையினுடைய பங்கும் ஓரளவுக்கு இருக்குது என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க.
அதனால் இது அண்ணாமலைக்கு வெற்றி தான். அதையெல்லாம் தாண்டி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். திருமாவளவனுடைய கவிதைகளை வந்து பார்த்தீங்கன்னா அதில் சொல்லியிருக்கின்றார். தானா விடியும் என்று அப்படியே உட்காந்து கிடக்காத, கண் சிவந்து விழித்து எழுந்து போராடி வெற்றியை நோக்கி தளராம உழைத்தீர் என்றால் அந்த சந்தர்ப்பத்தையும் உருவாக்கலாம், நீ நினைச்சதையும் வெற்றி அடையலாம். அதே மாதிரி போராட்டத்தின் மூலமாக நீ நினைத்தது விடிந்தும் விடும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் வந்து கவிதை எழுதியிருந்தாராம். அந்த கவிதையை குறிப்பிட்டு, ஏப்பா கட்சியில் திருமாவளவன் அவர்கள் என்னை சேர்த்து எனக்கு துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்தார் தெரியுமா, அந்த தருணத்தில் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருந்ததோ அதே போன்றது ஒரு மகிழ்ச்சியும் மனநிலை தான் இப்போ அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கையெழுத்து போட்டு கட்சி விட்டு நீக்கி இருக்கின்ற பொழுதும் எனக்கு மனநிலை அப்படி தான் இருக்கிறது. கட்சியில் சேரும்போது பதவி வருகின்ற போது ஒரே மனநிலை தான், கட்சி விட்டு நீக்கும் போதும் ஒரே மனநிலை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாருங்க, அதிகாரத்தை எப்பேற்பட்டாவது அடைவோம், போராடி அடைவோம் என்ற நோக்கத்துக்காக தான் திருமாவளவன் அவர்கள் உருவாக்கினார். அதே நோக்கத்தின் அடிப்படையில் தான் கட்சியில் சேர்ந்தேன், அதே நோக்கத்தின் அடிப்படையில் தான் கட்சியில் வேலை பார்த்தேன், அதே நோக்கத்தின் அடிப்படையில் தான் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக வியூகம் வகுத்தேன். இதெல்லாம் யாருக்கு தெரியும் தெரியுமா? கட்சியில் அடிமட்டு தொண்டர்களாக இருந்து உழைக்கக்கூடிய தோழர்களுக்கு தெரியும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா அவருடைய வளர்ச்சியை விரும்பலை. நம்மளை தாண்டி வளர்ந்து விட்டால் எப்படி? விசிகா தலித்து மக்களுடைய அதிகாரத்துக்கான கட்சி. இந்த இடத்துலையும் வந்து பிற்படுத்தப்பட்டோர் ஒருத்தர் வந்து வளர்ந்து வருவதை தலித் சமூகத்தை சார்ந்த விரும்புவாங்களா? அதனால நிர்வாகிகள் நான் என்ன அரசியலை பண்ண, நான் என்ன அரசியல் வியூகம் வகுத்தேன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள மாட்டாங்க. ஆதவ் அர்ஜுனாவை எப்படி ஒழிக்கலாம் என்பதுதான் நினைப்பாங்க. ஆனால் அடிமட்ட தொண்டர்கள் கட்சியை நான் எங்கே கொண்டு போய் சேர்த்திருக்கேன் என்ற விஷயமானது அவங்களுக்கு தெரியும். ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளாக விசிகா பற்றி தான் எல்லாரும் பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன். அது மட்டும் கிடையாது, மன்னராட்சி மனநிலை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சி விட்டு நீக்கின பிறகும் திமுகவை சாடி இருக்கின்றார். ஏழை எளிய தலித் மக்க மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் பெறக்கூடாது என்ற மனநிலை தான் வந்து மன்னராட்சியினுடைய அடையாளம். அதுதான் தமிழகத்தில் இன்னும் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னும் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணா, பெரியார், அம்பேத்கர் வழி நின்று தொடர்ச்சியாக கொள்கையில் நின்று போராடுவேன். இங்கே கொள்கை சார்ந்து யார் வராங்களோ அவங்க மட்டும்தான் ஒரு சிறந்த ஆட்சியை தர முடியும், நல்ல முதலமைச்சராக இருக்க முடியும். பிறப்பின் அடிப்படையில் ஒருத்தர் முதலமைச்சர் ஆனார்னு வச்சுங்களேன், முதலமைச்சர் ஆகலாம், ஆனால் நல்ல ஒரு மக்களுக்கான ஆட்சியை தரவே முடியாது. ஏன்னா மக்களுக்கு என்ன தேவை என்பதை பற்றி அவங்களுக்கு தெரியாதே. அதனால் இந்த மன்னராட்சி முறையில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு எதுவும் கிடைக்கல, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதுவும் கிடைக்கல, தலித்து மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கவே இல்லை, பெண்கள் உரிமை மறுக்கப்படுகிறது. இந்த ஆதிக்க மனநிலையை ஜனநாயக பூர்வமாக போராடி களத்தில் வென்று ஒரு புதிய நல்லாட்சியை இந்த தமிழகத்தில் உருவாக்குவோம் அப்படின்னு வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை என்று சொல்லிவிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கய்யா, இப்போ கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, ஆதவ் அர்ஜுனா அப்செட் ஆகிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனால் சின்ன வயசுலேயே எனக்கு ஏமாற்றங்கள், தோல்வி, இழப்புகள் என்று எல்லாவற்றையும் பார்த்துட்டேன்யா. அதனால் இந்த கட்சியிலிருந்து நீக்கம் என்பது நான் காலத்தின் கையிலே ஒப்படைச்சிடுறேன், காலம் என்ன பதிலை தருதோ அதை நான் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு மனிதனுடைய சுதந்திரம் என்பது என்ன தெரியுமா? சுயமாக சிந்திப்பது தான். அப்படி சிந்திப்பதற்கு ஒரு இடத்துல அனுமதி கிடைக்குதுன்னா அதுதான் உண்மையான சுதந்திரம். ஆனால் இன்னைக்கு இருக்குதா? கிடையாதே. அதனால் இந்த மன்னராட்சியை ஒழிப்போம் அப்படின்ட்டு மீண்டும் திமுகவுக்கு எதிராக களமிறங்கியிருக்கின்றார். இவர் இந்த மாதிரி அறிக்கையெல்லாம் விட்டிருப்பதையெல்லாம் பார்க்கும் பொழுது மீண்டும் விசிகாவில் போய் சேருவார் என்று நம்மளால் எண்ணவே முடியாது. காரணம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்ன காரணம்? திமுகவை விமர்சனம் பண்ணிவிட்டு திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்று சொல்லிவிட்டு விசிகாவில் போய் சேர்ந்துட்டு விசிகா திமுக கூட்டணியில் இருந்துட்டு அப்புறம் தேர்தலை போய் எப்படி ஒற்றுமையாக சந்திப்பாங்க? அதனால் நம்முடைய ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் கட்சியில் இருக்க போகிறது கிடையாது. திருமாவளவன் வந்து கூட இருக்கிறவங்க எப்படிலாம் அழிக்க போகிறாங்க என்பதை பற்றி பார்த்துக்கிட்டே இருங்க. என்னுடைய அரசியல் புதிய பாதையாக இருக்க போது புதிய ஜனநாயகத்தை உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பதனால ஒருவேளை தனி கட்சி தொடங்கினாலும் தொடங்குவார். அவருக்கு பணத்துக்கும் பிரச்சனை கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு ஒரு அமைப்பு வைத்திருப்பதனால ஆட்களும் இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, தாவேக்காவனால தான் இந்த மாதிரி நிலைமை வந்தது அப்படின்னு பேசுறதுனால தாவேக்காவுக்கு கூட போகலாங்க. ஆனால் தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனாவை கட்சி விட்டு நீக்கினாரே கண்டி விஜய்க்கு எதிராக எங்கேயுமே கருத்து தெரிவிக்கவில்லை. திமுகவுக்கும் இவங்களுக்கும் முரண்பாடு இருக்கிறது அப்படிங்கிறாரு. ஆனால் தாவேக்காவுக்கும் விசிகாவுக்கும் எங்கும் முரண்பாடு கிடையாது, எனக்கும் விஜய்க்கும் எந்த மோதலும் இல்லை அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதனால் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தாவேக்காவுக்கு போகக்கூடாது, நான் தாவேக்காவை எதிரியாக நினைக்கல, விஜய் அவர்கள் ஆதவ் அர்ஜுன் அவர்களை நினை சேர்த்தாருன்னா அப்போது விஜய்க்கும் எனக்கும் முட்டிக்கும் அப்படின்ற சூசகமான தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தொல் திருமாவளவன் சொல்லியிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எங்கே போப்பாரான்னு தெரியல.
ஏம்பா நீ அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்க அப்படின்னு சொன்னதே திருமாவளவன் தானா? ஆனால் அங்கே போய் அரசியல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. ஸோ கூட்டத்துக்கு போ, ஏன்னா புத்தகத்தை தொகுப்பதே நீ தான், ஆனால் அரசியல் பேசாத என்று சொன்ன, ஆனால் கட்சி கட்டுப்பாட்டை மீறி அரசியல் பேசிட்டார். அதனால் கட்சி விட்டு நீக்கிட்டேங்க. எப்போ சேர்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதான் ஆறு மாத காலம் இருக்குதே, அப்போ பார்த்து நான் போகுது அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. மொத்தத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் செஞ்சது தவறு, மன்னிப்புலாம் கேட்க மாட்டா சாமி, மன்னராட்சியை ஒழிச்சியே தீர்வுண்டா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆதவ் அர்ஜுனா இருந்தால் அரசியல் களத்தில் நமக்கு கொஞ்சம் தடையாக இருக்கும் என்று சொல்லிட்டு அண்ணாமலையும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக கொஞ்சம் அதிகமாகவே களமிறங்கிட்டார் என்று நான் நினைக்கிறேன். ஊடகத்துடன் சேர்ந்துக்கிட்டு உங்கள் கருத்து என்ன சொல்கிறீங்க?